Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது 2024 ஆகஸ்ட் மாத பலன்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த மாத கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். எது வரைக்கும் இருக்குன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 25 வரை. அதன் பிறகு செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் கடகமனையில் இருக்க இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்மமனையில் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். சிம்மமனையில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க இங்கே புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கார். கன்னிமனையில் கேதுவும் கும்பமனையில் சனி பகவான் வக்ர நிலையிலும் ராகு பகவான் மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு இப்போ என்னன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்துருக்கும். அதாவது நெகட்டிவ் என்ன, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான இருந்து என்ன அப்படிங்கிற மாதிரி தன்மையை கொடுத்துருக்கும். யாருக்கு அப்படின்னா அது குறிப்பாக சொல்லப்போனால் சூரிய திசை, சூரிய புத்தி யாருக்கெல்லாம் இந்த மகர ராசி என்பதற்கு ஓடிக்கொண்டிருக்கிறதோ, சூரிய திசையிலேயோ அல்லது சூரிய புத்தி ஓடிட்டு இருந்தாலும் பல நெகட்டிவ் எண்ணங்களை வந்திருக்கும். அதாவது மனதில் பல குழப்பங்கள், பல தடைகள், மன அழுத்தம், ப்ரெஷர் கூட உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில மீது பதிகின்றது. சனி பகவான் வக்ரமாகிட்டார். அப்போ இயல்பாக, அதாவது வக்ரம் ஆகிட்டார் என்ன, நிறைய கெடுபலன்களை கொடுத்து கொண்டிருந்த நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ பாசிட்டிவ். மந்த டல்லாக இருந்தீங்க, சோம்பேறித்தனம் இருந்தது, இப்போ சுறுசுறுப்பாக இருந்தது. கடந்த 2.5 வருடங்களாக எதையெல்லாம் நினைத்து கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ இப்போ செய்யலாம். தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பார்த்துக்கலாம், கடந்தது கடந்தாச்சு. உறவு என்ன, பணம் என்ன, வேலையில் அழுத்தம், சரியாக இருக்க முடியல, எத்தனை இடங்கள் மாறினீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, மனதில் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு டார்ச் லைட் அடித்த மாதிரி பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருந்தார். குடும்பத்திலையும் பிரச்சனை இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தன்னுடைய பேச்சு கேட்கல, பணம் எங்கேயோ போய் லாக் ஆயிடுச்சு, பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள், அதாவது வரக்கூடிய என்ன வருமானம் வருதோ செலவாயிருது, சேமிப்பில்லை. ஸோ இந்த மாதிரியாக ஒரு குடும்பம் ரீதியிலே தனம் ரீதியிலே இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் பார்த்துக்கலாம், பணம் வருகிறது. ஏன்னா இப்போ குரு 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். தனக்காரகன் 5ஆம் இடத்துல லாபாதிபதியோடு சேர்ந்து 5, 11 கனெக்ட் ஆகக்கூடிய இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் இதுவரைக்கும் எத்தனை சோதனைகள் இருந்ததோ, எத்தனை வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, இப்போ அதிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய விதத்தில் இந்த மாதத்தினுடைய கிரகநிலைகள் இருக்கிறது. அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனக்காரகன் செவ்வாய் லாபாதிபதியோடு இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்திலிருந்து வந்த கசப்புணர்வுகளில் விலகக்கூடிய தன்மை, தன்னுடைய கணவன் தான் பேசிட்டார், தன்னுடைய மனைவி தான் சொல்லிட்டான் அப்படின்னு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு நிலைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமையும். 3ஆம் இடத்துல ராகு இருப்பது நல்லது, உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லது தான். அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய கெடுபலன்களை ஒன்றும் தரப்போறதில்லை. நிறைய டிராவல்கள், நிறைய அலைச்சல்கள் இதெல்லாம் கொடுத்தது. இப்போ அந்த டிராவல் அலைச்சல் மூலமாகவே நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அப்போது புதிய புதிய ஒப்பந்தங்கள் இனி கிடைக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. 4ஆம் இடத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தால் சுகஸ்தானம் நல்லா இல்லை, தாயும் நல்லா இல்லை, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லா இல்லை. ஸோ இந்த மாதிரி செவ்வாய் என்னுடைய வீடு, செவ்வாய் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனி காம்பினேஷன் ஆனாலே இங்கே ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை. கடந்த 4 மாதங்களாகவே நீ நல்லா இல்லைன்னு தான் சொல்ல போகிறேன் நான். 4 மாதங்களாகவே உங்களுக்கு உங்கள் மனசு நல்லா இல்லை, உங்களும் நல்லா இல்லை, சகோதர வழியில் நல்லா இல்லை, சனி செவ்வாய் காம்பினேஷனில் இருந்து ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில் இருந்தக்கூடிய தன்மைகள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மாறக்கிறது. என செவ்வாய் 5ல் போய் உட்காந்துட்டார். சுகஸ்தானாதிபதி தனக்கு 2ல் குருவோடு சேர்ந்திருக்கார். பல பிரச்சனை, உடல்நலத்தில் பிரச்சனை, தாய் பிரச்சனை, சொத்துக்கள் பிரச்சனை இது இருந்ததல்லவா, இப்போ அது சரி செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கிடைக்கும். சரியாக கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தைகளினுடைய நலன்கள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகளால் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனைகள், ஸோ இப்படி எல்லாம் இருந்ததல்ல, அதெல்லாமே சரியாகக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள யோகத்துடன் குழந்தை ஸ்தானத்தில் இருக்கிறதுனால காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், காதலுக்குள்ள சிக்குண்டு கூட பிரச்சனை உருவாகிருந்தல, அதெல்லாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். குழந்தை பிறப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதுக்காக எத்தனையோ செலவு செஞ்சீங்கல்ல, அதுக்கெல்லாமே இப்போ உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார்.
அப்போ சூரியன் 7ல் உட்கார்ந்துருக்கு. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் 8ஆம் இடத்துல வந்து அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்போ தந்தையினுடைய உடல்நலம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தந்தையோட நல்ல ஒரு அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனைக்கு போக வேண்டாம். பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்துக்கு இப்போ போக வேண்டாம் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அரசு காரியங்கள் இருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல், திருச்சல்களை கொடுக்கும். ஆனால் திடீர் ப்ரமோஷனையும் ஒரு சிலர் கொடுக்கும். எதிர்பாராத விதத்தில் சில மாற்றங்களை உருவாக்கும். கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருந்தாலும் உங்களுக்கு அது நன்மைத்தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ல் போய் தனக்கு போய் 12ல் போய் மறைகிறதுனால அந்த புதன் என்கிறது டாக்குமெண்ட்டு காரகன். டாக்குமெண்ட்டு காரகன் 8ல் போய் மறைஞ்சா மாமன் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் எந்த டாக்குமெண்ட்டானாலும் கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அதில் ஏதாவது வில்லங்கம். தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபோன் மூலியம் வரக்கூடிய தகவல்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை குழப்பி எதையாவது ஒன்று பண்ணிடும். அப்போ இன்டர்நெட், ஃபோன் மூலியம் இதெல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் போய் 8ல் மறைஞ்சிருக்கார். அப்போ 10க்குரியவன் யார்? தொழில் ஸ்தானாதிபதி. அவர் 8ல் போய் மறைஞ்ச என்ன ஆகும்? ஒரு வலியை கொடுக்கும். வேலையில் ஒரு வலியை கொடுக்கும். வேலையில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இங்கே சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால மேலதிகாரிகள் சொல்கிறத கேட்டு நடந்துட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்படி ஒன்றும் வேலையில் பெரிய பாதிப்பை நீங்களாக கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா கோபம், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தி அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு எனக்கு வேலையை வேண்டான்னு உதறி தள்ளுவதை இந்த மாதம் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா 10ஆம் அதிபதி 8ல் இருக்கின்ற காரணத்தாலும் 8ஆம் இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கிறனால, சூரியன் அதிகாரம் அல்லவா, அந்த அதிகார கிரகம் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில விஷயங்களில் அதிகாரத்தை கொடுத்தாலும் அது 8ஆம் இடம் என்பது வலி வேதனையை சொல்லக்கூடிய இடம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. 11ஆம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால, 5 11ஆம் அதிபதிகள் நல்லா இருக்கிறதுனால இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்லது நடக்கப் போகிறது. குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்போ என்ன பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். அதே சமயத்தில் வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பயணங்களை மேற்கொள்ள வைக்கும். கடல் கடந்து வாணிபங்களை செய்யக்கூடிய தன்மை, மூன்றாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம்ங்கிறதுனால வெளிநாட்டு நண்பர்களை உருவாக்கும், அந்நிய மத நண்பர்களை உருவாக்கும். ரொம்ப நாளாக, அதாவது ஸ்கூல் காலேஜில் படித்து ரொம்ப நாளாக பார்க்க முடியாத நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தும். அவர்கள் மூலமாக சில நற்பலன்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் சம்பந்தப்பட்ட, ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் வந்து அமர்றதுனால என்னன்னா ஹீட்டு, உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட அந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அங்கே வழிபடும் போது ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த 2024ஆம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.